வணக்கம். நீங்க கேட்டிருந்த சில குறிப்புகளை வச்சு நாம இன்னைக்கு ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். தலைப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இல்லை நான், இல்லை மனம், இல்லை ஆன்மா. இது 1985ல இருந்து 1990 வரைக்கும் இந்தியா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து, இங்கிலாந்துன்னு பல இடங்கள்ல இருந்து வந்த கருத்துக்களோட ஒரு தொகுப்பு. இந்த குறிப்புகள்ல இருக்கிற விஷயங்கள் உண்மையிலே கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியா நாம இயல்பா நினைக்கிற எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கு. நான்னா என்ன, மனசுனா என்ன, ஆன்மா இருக்கா, உண்மை நிலைனா என்ன, இப்படி நம்மளோட அடிப்படை புரிதல்களையே இது கேள்வி கேட்க வைக்குது. சொல்லப்போனா ஆன்மீக தேடல்னு நம்ம நினைக்கிற பல விஷயங்கள் ஏன் தப்பான பாதையில போகுதுன்னு இந்த மூல நூலோட ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றார். சரி, நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த கொஞ்சம் தீவிரமான கருத்துக்களோட மையத்தை புரிஞ்சுக்க முயற்சிப்போம். இது நிச்சயம் உங்க சிந்தனையை கிளறிவிடும்னு நினைக்கிறேன். ஆரம்பமே அதிரடியா இருக்கு. எம் இல்லை, நான் இல்லை, ஆன்மா இல்லை, மனம் இல்லை. என்ன சொல்றாங்க இவங்க? வாங்க, இது கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல்லயே ஒரு ஷாக்கான விஷயம் என்னன்னா, நாம நான், மனசு, ஆன்மான்னு சொல்றதெல்லாம் வெறும் கற்பனைகள் தானா? நாமளா உருவாக்கிக்கிட்ட விஷயங்கள்.
ஆமா, வெறும் கட்டமைப்புகள்னு சொல்றாங்க.
அப்போ இதிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறதே அர்த்தமில்லாததா?
கரெக்ட். ஏன்னா முதல்ல விடுபடுறதுக்கு அங்கே யாரும் இல்ல, எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. மூலக்குறிப்புல ஒண்ணு இப்படி இருக்கு பாருங்க. விடுவிக்கப்பட வேண்டிய ஒண்ணு இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா இந்த கேள்விகளே வராது.
இது கொஞ்சம் கொத்தனமா இருக்கே. இதோட அர்த்தம் என்ன? சரியா புரியல.
ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வைதான். இதோட அர்த்தம் என்னன்னா, இந்த நான், மனசு எல்லாம் வெறும் கருத்துக்கள் மட்டும்தான். நிஜத்துல இருக்கிறது இந்த உயிருள்ள உடம்போட செயல்பாடு மட்டும்தான். ஆசிரியர் இந்த உடம்பு எப்படி இயங்குதுன்னு சொல்றதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறார்.
ஓ, அப்ப மனசு வச்சு இதை புரிஞ்சுக்க முடியாதா?
அதுதான் விஷயமே. இத மனச வச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது வீண் வேலையாம். ஏன்னா அந்த மனசே ஒரு கற்பனைன்னு அவங்க சொல்றாங்க. இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நாம எவ்ளோ படிச்சாலும் சரி, என்ன அனுபவங்கள் கிடைச்சாலும் சரி, அறிவு மூலமா இந்த அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்க முடியாதுன்னு வாதிடுறாங்க. நீங்க எதை அறியவில்லையோ அதை உங்களால அனுபவிக்கவே முடியாது. அதனால அறிவை வச்சு வர்ற எந்த அனுபவமும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ அறிவால புரிஞ்சுக்க முடியாதுன்னா நாம எதை வச்சுதான் புரிஞ்சுக்கிறது? அடுத்தது அவங்க சொல்றது இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சிந்தனை, அதாவது நம்ம யோசிக்கிற தன்மை,
ஆமா, நம்ம எண்ணங்கள்,
அது உண்மையை புரிஞ்சுக்கிற ஒரு சாதனம் இல்ல. அது மட்டும் இல்ல, வேற எந்த சாதனமும் இல்லையா. சிந்தனை ஒரு கருவி இல்ல, வேற எந்த கருவியும் இல்லன்னு நீங்க உணரும் போது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஆசிரியர் சொல்றார்.
சரி.
உள்ளுணர்வு, மெய்யறிவு, இந்த மாதிரி நம்ம பெரிசா நினைக்கிற விஷயங்களை கூட சிந்தனை தான் உருவாக்குதான், தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக.
இது எங்க ரொம்ப சுவாரஸ்யமா மாறுதுன்னா,
கரெக்ட். சிந்தனை தானா உருவாகிறது இல்ல, அது வெறும் ஞாபகம், மெமரி. அதாவது நாம கத்துக்கிட்ட சேர்த்து வச்ச தகவல்கள், அப்புறம் நம்ம கலாச்சாரம் நம்ம மேல திணிச்ச விஷயங்கள், இதுல இருந்து தான் வருதுன்னு விளக்கப்படுது.
ஞாபகம் மட்டும்தானா?
ஆமா, இத ஞாபகத்தோட சம்பந்தப்படுத்தி நம்மளோட உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் என்பதே ஞாபகம்தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களை வச்சுதான் நீங்க எதையுமே உணர்றீங்க. அந்த அறிவு உங்க மெமரியில இருக்கு. அது இல்லாம புதுசா எதையும் நேரடியா உணர முடியாதுன்னு அவங்க கருத்து.
ஓ, அப்போ சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்னு சொல்றதெல்லாம்?
அதெல்லாம் கூட சிந்தனையோட தந்திரமான கண்டுபிடிப்புகள் தான் நிராகரிக்கிறாங்க. ஆழ்மனம், அறியாமனதுன்னு ஒண்ணு இல்லங்கறாங்க.
ஓ, அப்ப கான்ஷியஸ்னஸ் கூட வெறும் மெமரி தானா?
ஆமா, இந்த மூலக்குறிப்புகளின்படி அதுதான் வாதம். இத இன்னும் பெரிய லெவல்ல யோசிச்சா சிந்தனைங்கிறது ஒரு தற்காப்பு மெஷின் மாதிரி. அது தன்னைத்தானே எப்படியாவது டிக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். இது உடம்போட இயற்கையான செயல்பாட்டுக்கு ரொம்பவே எதிரானது.
எதிரவா? எப்படி?
நம்ம யோசனைகளையும் செயல்களையும் அது கண்ட்ரோல் பண்ணுது இல்லையா? அதனால அதுக்கு ஒரு பாசிஸ்ட் தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. இது அரசியல் அர்த்தத்துல இல்ல, ஆனா அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்த நினைக்கிற தன்மையை குறிக்குது.
எல்லா சிந்தனையும் கட்டுப்படுத்துறதா? அப்போ மத சிந்தனை, அறிவியல் சிந்தனை, அரசியல் சிந்தனை, இப்படி எல்லா விதமான சிந்தனைகளுமே அழிவை உண்டாக்குறதான்னு சொல்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கே.
இருந்து உருவாகிறது தான் அது காரணம்னு சொல்றாங்க.
மூலக்குறிப்புல சிந்தனையிலிருந்து பிறக்கும் அனைத்தும் அழிவுகரமானது அப்படின்னு நேரடியாவே சொல்லியிருக்காங்க. சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், போர் ஆயுதங்கள்னு எல்லாத்தையும் இதோட சேர்த்து பார்க்கறாங்க. ஆனா யோசிக்காம நாம எப்படி இயங்க முடியும்? அதுவும் இங்கே சொல்றாங்க, சிந்தனை இல்லாம நம்மால செயல்பட முடியாது. ஆனா அதே சமயம் புத்தியோட அறிவோட வாழ்றதுக்கு அது சரியான கருவி இல்லைன்னு சொல்றாங்க. இது முரணா இல்லையா?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். சிந்தனை தான் இயற்கையிலிருந்தும் மத்தவங்க கிட்ட இருந்தும் நம்மள பிரிக்குதுன்ற கருத்தை இங்க ஆழமா பார்க்கலாம். இந்த பிரிவினை அதோட சேர்ந்து மனுஷங்க மத்த உயிரினங்களை விட உயர்ந்தவங்க, ஏதோ ஒரு பெரிய நோக்கத்துக்காக படைக்கப்பட்டவங்கன்ற நம்பிக்கை.
ஆமா, அந்த எண்ணம் இருக்கு இல்லையா?
இது ரெண்டும் சேர்ந்துதான் அழிவுக்கு வழிகோலுதுன்னு சொல்றாங்க. நாம சிந்தனை இல்லாத நிலைய அடையணும்னு பண்ற முயற்சிகள் கூட அதுவும் சிந்தனையோட வேலைதானா.
ஓஹோ.
அப்படி ஒரு இலக்க துரத்துறது மூலமெல்லாம் நாம எதிலிருந்து விடுபட நினைக்கிறோமோ அதையே இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறோம். இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா? சிந்தனை தான் பிரச்சனைன்னா அப்ப நாம எப்படி வாழறது?
ஆமா, இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இந்த இலக்குகள் பத்தி பேசுவோமே. ஞானம் அடைறது, மாற்றம் அறது, இல்லைன்னா எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி இலக்குகள் எல்லாம் இங்க முழுசா நிராகரிக்கிறாங்க.
ஆமா,
இதெல்லாம் கலாச்சாரம் நம்ம மேல திணிச்சது, இல்லைன்னா சிந்தனையால உருவாக்கப்பட்ட வெறும் பிரமைகள் தான் அப்படின்னு பாக்குறாங்க. ஒரு இடத்துல நிரந்தர சந்தோஷம்னு ஒண்ணு கிடையாது, நிரந்தர சந்தோஷம் வேணும்னு கேக்குறதே இந்த உடம்போட எதிரின்னு சொல்றாங்க. உடம்புக்கு ஏன் சந்தோஷம் பிடிக்காது? அது எப்படி எதிரியாகும்?
நல்ல கேள்வி.
நிரந்தரமான இன்பம் அல்லது சந்தோஷம் வேணும்னு நாம கேக்கும்போது அது நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான உணரும் தன்மையை, சென்சிட்டிவிட்டியை அழிக்குதுன்னு சொல்றாங்க.
சென்சிட்டிவிட்டியை அழிக்குதா?
ஆமா, நம்ம புலன் உணர்வுகளோட கூர்மையையும் நரம்பு மண்டலத்தோட உணரும் தன்மையும் அப்படியே வச்சுக்கிறது உடம்புக்கு அவசியம். ஆனா சிந்தனையோ சந்தோஷம் மாதிரி ஒரு நிலையற்ற உணர்வை எப்பவுமே இருக்கணும்னு முயற்சி பண்ணுது. இந்த முயற்சி உடம்போட சென்சிட்டிவிட்டியை குறைக்கிறதுனால உடம்பத நிராகரிக்குதாம்.
ஓ, சரி சரி.
அதனால ஆன்மீக இலக்குகள் கூட ஒரு விதத்துல உலக விஷயம் சம்பந்தப்பட்டவை, மெட்டீரியலிஸ்டிக் தானா. ஏன்னா அதுக்கு நாம பயன்படுத்துற கருவி அது சிந்தனை. அது ஒரு பொருள் தான், மேட்டர், ஒரு பௌதீகமான விஷயம்தான்.
அப்ப அந்த வேல்யூ சிஸ்டம்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க?
ஆமா, இது எதுக்கு கொண்டு போய் விடுதுன்னா எல்லா மனுஷங்களையும் ஒரே மாதிரி அச்சுல வார்க்கணும்னு நினைக்கிற வேல்யூ சிஸ்டம்ஸ், அதாவது நல்லது கெட்டதுன்னு நாம போடுற கணக்குகளை விமர்சனம் பண்றதோட சேருது. இந்த மதிப்பீட்டு அமைப்புகள் தான் மனுஷங்களோட கஷ்டங்களுக்கு காரணம்னு சொல்றாங்க.
ஓகே, அப்போ சிந்தனை சரியில்லை, இலக்குகள் பிரமை. அப்ப எதுதான் சரி? உடம்ப பத்தி ஏதோ சொல்றாங்களே, உடம்புக்குன்னு ஒரு இயற்கையான அறிவு இருக்கா? அதுவா இயங்குமா?
ஆமாம், இது ஒரு முக்கியமான கருத்து. உடம்புக்கு இயற்கையாவே ஒரு அறிவு இருக்கு. அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தெரியும். நம்மளோட சிந்தனையை அடிப்படையாக வச்ச தலையீடு அதுக்கு தேவையில்லையாம்.
அப்படியா?
ஆசிரியர் சொல்றார், அதற்கு என்ன தெரிய வேண்டுமோ அது அதற்கு தெரியும். அது நம்மிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. சிந்தனையை நாம எதுக்கு பயன்படுத்தணும்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு மட்டும், ஒரு செயல்பாடுக்கு மட்டும், ஃபங்க்ஷனல் வேல்யூ.
உதாரணமா?
அதாவது ஒரு கணக்கு போட, ஒரு வண்டி ஓட்ட, இந்த மாதிரி நடைமுறை விஷயங்களுக்கு மட்டும்தான். அதுக்கு மேல அதுக்கு வேலை இல்ல.
அப்போ உடம்போட உணர்வுகளை நாம எப்படி அணுகணும், சிந்தனை தலையிடாம?
இங்கதான் ஒரு முக்கியமான முரண்பாடு வருது. உடம்போட சென்சிட்டிவிட்டியை காப்பாத்த வேண்டிய தேவை ஒரு பக்கம் இருக்கு. ஆனா நம்ம சிந்தனையோ ஒவ்வொரு உணர்வையும் ஒரு இன்பமான அனுபவமா மாத்தி அதை நீட்டிக்க பாக்குது. இதுக்கிடையிலான வித்தியாசத்தை இங்க விளக்குறாங்க. உடம்புக்கு சந்தோஷத்திலயோ ஆன்மீக ஆனந்தத்திலயோ எல்லாம் அக்கறை இல்ல. அதோட ஒரே குறிக்கோள் உயிர் வாழ்றது. உடல் அதோட உணர்வுகளை அது இயற்கையா இருக்க வேண்டிய நேரத்துக்கு மேல இழுக்க முயற்சி பண்ற சிந்தனைய நிராகரிக்குது. ஏன்னா அது உடம்போட உணரும் தன்மையை அழிச்சிடும்.
ஓகே.
இதை இன்னொரு விஷயத்தோட இணைக்கலாம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் தனித்தனி. ஆனா நாம, அதாவது நம்ம சிந்தனை, ஞாபகம், அது எல்லாம் ஒன்னா கோர்த்து ஒரு கதைய உருவாக்கி நான்னு ஒரு அடையாளத்தை மெயின்டைன் பண்றோம். இந்த அடையாளத்தை காப்பாத்துறதுக்கே நம்மளோட எனர்ஜி நிறைய செலவாகுதுன்னு சொல்றாங்க.
சரி, இது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஓகே. ஆனா உறவுகள், சமூகம் இது எல்லாம் பத்தி என்ன சொல்றாங்க? நாம மத்தவங்களோட பழகுறது பத்தியும் இங்க பேசுறாங்களா?
ஆமா, உறவுகளை பத்தி பேசும்போது எனக்கு இதுல என்ன கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில அமையற உறவுகளை விமர்சிக்கிறாங்க. சொல்லப்போனா நாம மத்தவங்கள நம்ம தனிமையோட வெறுமைய நிரப்புறதுக்கு பயன்படுத்துறோம்னு சொல்றாங்க.
ஓ.
அப்புறம் தனிநபர், இண்டிவிஜுவல் அப்படிங்கறதே ஒரு பிரமைதான். அது கலாச்சாரம் அது தொடர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாரையும் உருவாக்கி வச்சிருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. பண்பாடு தான் அதன் தொடர்ச்சியை பேணுவதற்காக நம் அனைவரையும் உருவாக்கியுள்ளதுன்னு ஒரு வரி வருது.
அப்போ தனிநபர் இல்லையா?
அதே சமயம் நாம தனிநபரா மாறணும், நம்ம இஷ்டப்படி செய்யற சுதந்திரம், ஃப்ரீவில் நமக்கு இருக்குன்னு கலாச்சாரம் நமக்கு நம்பிக்கை கொடுக்குது. ஆனா உண்மையிலே இதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கே. அப்போ நம்ம சட்டம், அரசியல் மாதிரியான சமூக அமைப்புகளை பத்தி என்ன பார்வை இருக்கு? அதெல்லாம் எப்படி வந்தது?
சமூக அமைப்புகளான சட்டம், அரசியல் இதெல்லாம் கூட அடிப்படையில தப்பான மத சிந்தனைகள்ல இருந்து தான் பிறந்திருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. சட்ட அமைப்புகள் கூட கடைசியில வன்முறையை வச்சுதான் நிக்குதுங்கிறாங்க. சட்டங்கள் நமக்கு நல்லதா இருக்கிற வரைக்கும் மதிக்கிறோம், இல்லைன்னா வன்முறையை பயன்படுத்துறோம்னு சொல்றாங்க.
வன்முறையா?
ஆமா. இதுக்கு மேல மோதல்களை பத்தி ஒரு கணிப்பு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எதிர்காலத்துல இஸ்லாமோட எழுச்சி ஒரு பெரிய சக்தியா மாறும்னு, தீவிரவாதம், அதாவது தன்னை அழிச்சுக்காம எதிரியை அழிக்க முடியாதுன்ற பயம், அது மட்டும்தான் மனிதர்களை ஒத்துழைக்க வைக்க கட்டாயப்படுத்தலாம், அன்போ சித்தாந்தமோ இல்லேன்னு ஒரு கருத்து இருக்கு.
என்னது? அன்போ சித்தாந்தமோ இல்லையா? பயங்கரவாதம் தான் ஒத்துழைக்க வைக்குமா? இது ரொம்பவே குழப்பமான சர்ச்சையான கருத்தா இருக்கே.
ஆமா, இது ரொம்பவே சர்ச்சைக்குரிய கருத்தா இருக்கலாம். ஆனா மூலக்குறிப்புல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. தன்னை தானே அழிக்காம எதிரியை அழிக்க முடியாதுங்கிற பயம்தான் நம்ம ஒன்னா வாழ வைக்கும்னு சொல்றது திகைக்க வைக்குது. இது அவங்க செல் லெவல்ல நடக்கிறதோட ஒப்பிடுறாங்க.
செல் லெவல்லையா? எப்படி?
ஒரு செல் வாழணும்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற செல் வாழணும். இந்த அடிப்படையில தான் ஒரு உயிரினம் செயல்படுது. அதே மாதிரி மனித சமூகம் ஒன்னா இருக்கணும்னா ஒரு பொதுவான அழிவு பயம் தேவைப்படலான்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. புரட்சின்னு நாம சொல்றதெல்லாம் வெறும் மறு மதிப்பீடு தானே தவிர உண்மையான மாற்றம் இல்ல.
அப்போ உண்மையான மாற்றம் எப்படி வரும்?
உண்மையான மாற்றம் வரணும்னா அது நம்ம உடம்புல வேதியியல் ரீதியா, பயோகெமிக்கலா நடக்கலான்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. சிந்தனையால இல்ல.
சரி, இவ்வளவு தீவிரமா பேசுற இந்த ஆசிரியர் அவரோட நிலை என்ன? அவர் எப்படி இந்த நிலைக்கு வந்தார்னு சொல்றாரா? இது ஒரு அடைய வேண்டிய நிலையா? நாமளும் இதை அடைய முடியுமா?
இல்ல, அங்கதான் விஷயமே. ஆசிரியர் அவரோட நிலையை விவரிக்கும் போது அது முயற்சி பண்ணி கிடைச்சதில்ல, அதுக்கு காரணமே இல்ல, இடி விழுகிற மாதிரி அது நடந்ததுன்னு சொல்றாரு.
காரணமே இல்லையா?
ஆமா. என் வாழ்நாள் முழுவதும் நான் தேடியதே துண்டு துண்டாக உடைந்து போனதுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. செல்ஃப் ரியலைசேஷன், காட் ரியலைசேஷன், மாற்றம், ஞானம், இந்த மாதிரி எல்லா இலக்குகளும் பொய், உணரவோ கண்டுபிடிக்கவோ அங்கே எதுவுமே இல்லைன்னு அவர் உணர்ந்ததா சொல்றாரு.
ஓ, அப்படியா?
இதனால மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு தன்னிடம் எதுவும் இல்லைன்னோ, ஏன்னா நாம பயன்படுத்துற கருவியான அறிவு, இன்டலெக்ட் குறிபாடுள்ளதுன்னோ அழுத்தி சொல்றாரு.
அப்போ அவர் அடைஞ்சது ஒரு நிலை இல்லையா?
அதை நாம அடைய முடியாதா? நாம தேடக்கூடாதா?
அத அடைய வேண்டிய ஒரு நிலையா பார்க்காம இந்த தேடுற மெக்கானிசம், அதாவது நம்ம சிந்தனை, அது வேலை செய்யாம போகும்போது என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விளக்கமா இத பார்க்கலாம். இது பிரம, நம்பிக்கை, அப்புறம் அதை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க, இது எல்லாத்தோட முடிவுன்னு சொல்றாங்க.
எல்லாத்தோட முடிவுமா?
ஆமா, ஒரு பிரம போனா இன்னொன்னு அந்த இடத்துக்கு வந்துடும். ஏன்னா பிரமையோட முடிவுங்கிறது உங்களோட முடிவு, அது ஒரு விதமான மரணம் மாதிரி. நம்பிக்கையோட முடிவு தான் அங்க இருக்கிற நீங்களோட முடிவு. அந்த தேடல் நொறுங்கி போனப்போ தன்னில் எதுவுமே மிச்சம் இல்லைன்னு ஆசிரியர் சொல்றார். அவர்கிட்ட இருந்து வர்றதா நம்ம நினைக்கிற எதுவும் உண்மையில் மத்தவங்க அவர்கிட்ட இருந்து என்ன எடுத்துக்கிறாங்களோ அதை பொறுத்ததுதான் முடிக்கிறாங்க.
ஆக மொத்தத்துல இந்த மூலங்கள்ல முன்வைக்கப்படுற முக்கியமான சவால் என்னன்னா, நாம ரொம்ப முக்கியமா நினைக்கிற நாம கருவி, அதாவது சிந்தனை, அப்புறம் நம்மளோட அடிப்படை நான், மனசு, உணர்வு, இதுதான் நம்ம பிரச்சனைகளோட மூல காரணம்.
ஆமா, அதுதான் மைய கருத்து.
இதுக்கு வேற வழியோ அடைய வேண்டிய பெரிய லட்சியமோ எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. சிந்தனை தான் நம்ம எதிரி, அது பிரச்சனைகளை உருவாக்க மட்டும்தான் செய்யுமே தவிர தீர்க்க உதவாதுன்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம்? ஒருவேளை பிரச்சனைகள் பிரச்சனை இல்லையோ, நாம விடாம தேடிக்கிட்டு இருக்கிற தீர்வுகள் தான் பிரச்சனையா இருக்குமோ?
ஆமா, ஆசிரியர் சொன்ன மாதிரி உண்மையில பிரச்சனைகள் இல்ல, நாம தூக்கிட்டு திரியறது தீர்வுகளை மட்டும்தான். இது நிச்சயமா இந்த கருத்துக்கள் நாம யாரு, இந்த உலகத்தை எப்படி பாக்குறோம்னு நாம அடிப்படையில நம்புற விஷயங்களே கேள்வி கேட்க வைக்குது.
சரிதான்.
சுய முன்னேற்றம், ஆன்மீக தேடல், சமூக இலக்குகள், இது எல்லாத்தோட மதிப்பையும் இது சந்தேகப்பட வைக்குது. நிரந்தர சந்தோஷம், அமைதி, அன்பு மாதிரி நாம தேடுற இலக்குகள் எல்லாமே சிந்தனையால உருவாக்கப்பட்டது, அது உடம்போட இயற்கையான செயல்பாட்டுக்கு எதிரானதுன்னு வாதிடுது. உங்களுக்கும் இது நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கலாம்.
நிச்சயமா.
இந்த உலகத்தை புரிஞ்சுக்கவோ மாத்தவோ முயற்சி பண்றது அர்த்தம் இல்லாதது. ஏன்னா புரிஞ்சுக்க உண்மை நிலைன்னு எதுவும் தனியா இல்ல, மாத்துறதுக்கு நீங்கன்னு ஒருத்தர் இல்லேன்னு இந்த கருத்துக்கள் சொல்ல வருது. இது ஜீரணிக்க கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
ஆமா. இறுதியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. இந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்ட பிறகு நீங்க நான்னு சொல்லும்போதோ இல்ல என் எண்ணங்கள்னு சொல்லும்போதோ அது நிஜமாவே எதை சொல்லுதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை சிந்தனை உண்மையிலே நம்ம எதிரின்னா அதோட பிடியிலிருந்து தப்பிக்க நினைக்காம அதோட சேர்ந்து வாழ்றது எப்படி? சிந்தனையா அது செய்ய வேண்டிய வேலைக்கு ஃபங்க்ஷனல் வேல்யூ மட்டும் பயன்படுத்தி மத்தபடி உடம்போட இயற்கையான அறிவுக்கு தொந்தரவு பண்ணாம இருக்கிறது சாத்தியமா? இத பத்தி நீங்க ஆழமா யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.